ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதி 17வது ஸ்லோகம், பாசுரம். 17வது பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. முனியார் துயரங்கள் முந்திலும் இன்பங்கள் மொய்த்திடனும் கனியார் மனம் கண்ணமங்கை நின்றானை கலைபரவும் தனியானை தந்தமிழ் செய்த நீலந்தனக்கு உலகில் இனியானை எங்கள் இராமானுசனை வந்து எய்தினரே. முனியார் துயரங்கள் முந்திலும் இன்பங்கள் மொய்த்திடினும் கனியார் மனம் கண்ணமங்கை நின்றானை கலைபரவும் தனியானை தனி யானையை தந்தமிழ் செய்த நீலந்தலக்கு உலகில் இனியானை எங்கள் இராமானுசனை வந்து எய்தினரே. அர்த்தம் என்னன்னா, இந்த இடத்துல நீலன்னு திருமங்கை சொல்றார். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் இன்னொரு தரம். அர்த்தம் எப்படி இருக்குன்னா வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் பார்ப்போம் எப்படி இருக்கு. முதல்ல கலை பரவும் தனி ஆணையை, சாஸ்திரங்களால் துதிக்கப்பட்ட அத்விதீயமான மத்தகஜம் போன்ற யானை, பெரிய யானையை போன்ற கலைபுரம்னா சாஸ்திரங்களை மதிக்கிறவர், பல கலைகளிலும் வல்லவர். கண்ணமங்கை நின்றானை, திருக்கண்ணமங்கையிலே நிற்கும் பத்தராவி பெருமானை குறித்து உலகில் இவ்வுலகில் தந்தமிழ் செய்த சம்சார தாபகரமான திவ்ய பிரபந்தத்தை அருளி செய்த நீலன் தனக்கு திருமங்கை ஆழ்வார் பக்கல். இந்த இடத்துல கலைபரவும் தனியானையை அப்படிங்கிறதும் திருமங்கை ஆழ்வார் தான். திருக்கண்ணமங்கையில் நின்ன பத்தராவி பெருமானை நல்ல தமிழால் பிரபந்தம் செய்த வந்த அவரும் அவருக்கு தான் அந்த நீலன். அந்த திருமங்கை ஆழ்வார் பக்கல் இனியானை, இனியான பரம பிரமை உடையவர். திருமங்கை ஆழ்வார் மேலே ராமானுஜருக்கு ரொம்ப பிரியம் ஜாஸ்தி. அந்த தனி இனியானை எங்கள் இராமானுசனை, அப்படிப்பட்ட எங்களுக்கு தலைவனான ராமானுசரை எம்பெருமானாரை வந்து எய்தினர். யாரெல்லாம் வந்து சேர்கிறார்களோ, வந்து பணிந்த அந்த மகான்கள் துயரங்கள் முந்திலும் முனியார்.
தாபத்ரயம் செறிந்தாலும் வருத்தப்பட மாட்டோம். தாபத்ரயம்னா நம்ம மூன்று விதமான துன்பங்கள் நமக்கு ஏற்படலாம். ஒன்று தாபம்னா வருத்தம். என்ன வருத்தம்? ஒன்று நம்மாலேயே நாமளே உருவாக்கியிருப்போம் பிரச்சனை. அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவா பிரச்சனை உருவாக்கியிருப்பாங்க. இல்லை தெய்வ சங்கல்பத்தினால சில துயரங்கள் வரும். அதான் தாபத்ரயம்னு பேர். அந்த பரிதாபம் செய்தாலும் முனியார்னா சாதாரண குவித்து கொள்ள மாட்டார்கள் இருக்கு, வருத்தப்பட மாட்டார்கள். அதே சமயத்தில் இன்பங்கள் மொய்த்திடினும் மனம் கனியார். அதே சமயத்தில் சுகங்கள் வந்து சேர்த்தாலும் களிப்படைய மாட்டார்கள். அதாவது துக்கமோ சுகமோ சமமாக பாவிப்பார்கள் எம்பெருமானாரை வந்து சேர்ந்த மகான்கள் அப்படிங்கிற மெசேஜ் தான் இந்த இதில். அந்த எம்பெருமானார் எப்படிப்பட்டவர் என்று சொல்லும் பொழுது இது மாதிரி பல கலைகளும் வல்லவரும் திருக்கண்ணமங்கையில் எழுந்தருளிருக்கும் பத்தராபி பெருமானை திவ்ய பிரபந்தத்தில் நல்ல தமிழில் சொன்னவருமான திருமங்கை ஆழ்வாருக்கு, திருமங்கை ஆழ்வாரை மிகவும் பிடித்தவர், திருமங்கை ஆழ்வாரிடம் மிகவும் பக்தி செலுத்தின அந்த ராமானுசர் அப்படின்னு சொல்றார். இப்போ உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாசுரம் படித்தா இன்னும் கிளியர் ஆகிடும். எப்படி இருக்கு பாசுரம்? முனியார் துயரங்கள் முந்திலும் இன்பங்கள் மொய்த்திடினும் கனியார் மனம் கண்ணமங்கை நின்றானை கலை பரவும் தனியானையை, தனியானைன ஸ்பெஷலான தனியானையை தந்தமிழ் செய்த நீலன் தனக்கு உலகில் இனியானை எங்கள் இராமானுசனை வந்து எய்தினரே. எங்கள் ராமானுசனை வந்து அடைந்த மகான்கள் துன்பத்திற்கு வருத்தப்பட மாட்டார்கள், இன்பத்தினால் கழித்து போக மாட்டார்கள். அதான் அர்த்தம் மெசேஜ். மேல ராமானுஜரை திருமங்கை ஆழ்வார் வீடு அதிக பக்தி கொண்டவருங்கிறத சொல்றார். அவ்வளோதான், முடிச்சுடலான்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.